வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும் அரசியல் கட்சிகளின் ஆலோசனை கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தையும் அழைக்க வேண்டும் என தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார். டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் குமார் மற்றும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் உள்ளிட்டோர் உள்ளிட்டோருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். தவெகவை அழைக்காமல் அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களை நடத்துவது ஜனநாயகம் ஆகாது என்றும் அவர் இந்த கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பல்வேறு கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் அதில் தவெகவிற்கு இந்திய தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுக்காதது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தவெகவையும் அழைக்க வேண்டும் என்றும் இதை ஒரு அவசர கடிதமாக கருதி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மட்டுமல்லாது ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும் என்றும், தவெக ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, விரைவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும் என்றும் தவெகவிற்கு இந்த அழைப்பை விடுக்க வேண்டும் என்றும், ஏனென்று சொன்னால் ஜனநாயகத்தின் அமைப்பு என்பது ஒவ்வொருவருடைய வாய்ஸையும் கேட்பது என்பதுதான். தற்பொழுது தவெகவுக்கு தொடர்ந்து அழைப்பு விடுக்காமல் தவிர்த்து வருவது சரியாக இருக்காது என்றும் உடனடி நடவடிக்கையாக இதை எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து எஸ்ஐஆர் தொடர்பான ஆலோசனை கூட்டங்களோ அல்லது தேர்தல் ஆணையம் சார்பாக நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை அழைக்க வேண்டும் என்றும் அவர் இந்த அவசர கடிதத்தினை தற்பொழுது எழுதியிருக்கிறார். விஜய் தன்னுடைய கைப்பட இந்த கடிதத்தினை வந்து எழுதியிருந்து அவருடைய கையொப்பமிட்டு இந்த கடிதமானது தேர்தல் ஆணையத்திடம் தற்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து கட்சி கூட்டங்கள் நடக்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பதிமூன்று கட்சிகளுக்கு மட்டுமே அழைப்பு விடுத்தது குறிப்பிடத்தக்கது. தவெகவிற்கு அவர்கள் தரப்பில் அழைப்பு விடுக்க விடவில்லை. அதே போன்று அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு ஆலோசனை கூட்டங்களும் அடுத்தடுத்து நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தவெகவை அழைப்பு விடுக்காமல் தவிர்ப்பது என்பது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிப்பது போன்றாகும். எங்களுடைய குரலை நாங்கள் பதிவு செய்ய வேண்டும். இதற்கு எங்களுக்கும் வந்து இந்த அழைப்பை விடுக்க வேண்டும். தொடர்ந்து தவெக தரப்பில் எங்களுடைய கருத்துக்களை அடுத்தடுத்து பதிவு செய்வதற்கு இந்த அழைப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி உடனடியாக இந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த கடிதத்தினை தற்பொழுது தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு எழுதியிருக்கிறார்.